ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குக் பண்ணும். ஆனால் டேஸ்ட் மட்டும் ரொம்ப ஹெவியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Kadai Gravy. இந்த Kadai Gravy பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. அதுவும் நம்ம ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஸ்பைசி லவ்வருக்கான ஒரு ஸ்பெஷலான ரெசிபின்னே சொல்லலாங்க இந்த Kadai Gravy. இது ஹோட்டல் டேஸ்ட்டாக மாசாக எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காடைகளை எடுத்துக்கலாம். இந்த காடை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு காடை வாங்கினேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக ஆனதுக்கப்புறம் இதில் வந்து லைட்டாக வந்து நம்ம மஞ்சத்தூள் உப்பு மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காடை ஃபுல்லாகவே மேட்ச் ஆகி நல்லா வந்து ஊறி இருக்கும். அதே டைம் வந்துட்டு கொஞ்சம் கூட அந்த ஒரு ஸ்மெல் பேட் ஸ்மெல்லாம் அடிக்காமல் சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இது அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் நம்ம Kadai Gravy செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அழுத்தமான கடாயாக வச்சுக்கலாம். இந்த கடாய் வச்சதுக்கப்புறம் இப்போ குக்கிங் ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பட்டை சோம்பு ஆல்ரெடி நம்ம எப்போவுமே நான்வெஜ்ஜுக்கு செய்யக்கூடிய அதே ஃப்ளேவர் டேஸ்ட்டில் நம்ம செய்ய ஆரம்பிக்க போகிறோம். ஸோ பட்டை சோம்பு நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆயில் சூடானதுக்கப்புறம் இந்த பட்டை சோம்பு ஆட் பண்ணிவிட்டு இதோட வந்து அடுத்து வந்து ஆனியன் சேர்க்க போகிறோம். ஆனியன் போட்டுட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணுங்கள். எந்த அளவு நீங்கள் ரோஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஃப்ளேவர் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மெல் வரும். அப்போ அந்த மாதிரி ஒரு வாசனையாக வரும்போது நம்ம வந்து கருவேப்பிலை லீஃபை போட்டு நீங்கள் வந்து வதக்கிடுங்க. ஸோ மசாலா எல்லாமே கரெக்டாக போடணும். அடுத்ததாவது நம்ம வந்து தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு பழம் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிடலாம். ஸோ எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு Kadai Gravy நல்லா திக்னஸாக கிடைக்கும். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். வீட்டில் நீங்கள் அரைச்சி சேர்த்தாலும் சரி, கடையில் வாங்கினாலும் சரி, மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் வீட்டிலே வந்து அரைச்சி சேருங்க. அதுதான் வந்து ரொம்பவே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கிடுங்க. ஸோ இந்த ஃபைவ் மினிட் Kadai Gravyயோட முக்கியமான ஒரு சீக்ரெட்டே மசாலா தாங்க. இந்த மசாலா வந்து கரெக்டாக ரோஸ்ட் ஆனால் தான் வந்து உங்களுக்கு Kadai Gravy டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காடை மூணு காடையை இதோட ஆட் பண்ணி நீங்கள் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடுங்க. நல்லா வதக்கணும். வதக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மசாலா எல்லாமே காடையில் வந்து அப்ளை ஆகும். ஸோ காடை வந்து நல்லா வந்து வதங்கினோடனே இதில் தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்காங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிச்சதுக்கப்புறம் உப்போட நல்லா காடை வேகட்டும். இப்போ அந்த சீக்ரெட் மசாலா கறி மசாலான்னு சொல்லுவாங்க பேக்கெட்டில், அது ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டால் போதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ வந்து Kadai Gravyக்கான அளவுகள். இதில் வந்து அகெயின் வந்து ஒரு டம்ளர் மட்டும் வாட்டர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ கொதிக்கட்டும். நல்லா காடை வந்து ஃபுல்லாக மேட்ச் ஆகி ஃபுல்லாக வந்து வேகணுங்க. ஸோ இது எல்லாம் நல்லா கொதி வ வந்தோடனே ஃபைனலாக வந்து நம்ம வந்து மூடி போட்டு அதை இறக்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. Kadai Gravyனா இதோட ஸ்மெல்லு வந்து ஹோட்டல் டேஸ்ட்டோட அவ்வளோதாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் கிரேவி மாசாக இருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தலைகளை தூவி இறக்கி பரிமாற வேண்டியதாங்க. ஸோ ரொம்பவே டேஸ்ட்டான Kadai Gravyயை அஞ்சு நிமிஷத்தில் எவ்வளோ டேஸ்ட்டாக வச்சோன்றதை பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் எங்கள் வீட்டில் Kadai Gravy ரெடி ஆனோடனே உடனே காலி பண்ணிட்டாங்க எங்கள் வீட்டு பசங்க. அவ்வளோ ஒரு சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு பக்காவான பர்ஃபெக்டான காம்பினேஷன் சொல்லலாம். நம்ம வந்து காடை கிரேவியை ரொம்ப மாசாக ஒரு ஃபைவ் மினிட்ல வந்து காடை கிரேவி, இன்ஸ்டன்ட் காடை கிரேவி ரெடி பண்ணிட்டோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. ஐயோ, காடை கிரேவியை பார்த்தாவே பார்த்தீங்க நாவிலே எச்சூருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதை வாழை இலையில ஒரு நான்வெஜ் மீல்ஸில் பரிமாறினா எப்படி இருக்கும் சொல்லவா வேணும். அவ்வளோதாங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் பேசவே முடியாது. அந்த அளவுக்கு ருசி எக்கச்சக்கமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஃபைவ் மினிட்ஸ் காடை கிரேவி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, காடை கிரேவி எப்படி செய்யணும்னு யோசிச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.